Hello friends, welcome to Time Pass. நம்ம வீட்டில் எல்லார் வீட்லையுமே ஊசி நூலுன்றது எல்லாருமே வச்சிருப்பாங்க. மிஷின் வச்சிருக்கவங்க தான் நூல் வச்சிருக்கணும்னு இல்லை. டைலர் மிஷின் வச்சிருக்கவங்க கொஞ்சம் நிறைய நூல் வச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து அர்ஜென்ட்டுக்கு தைக்கிறதுக்கு எப்படியுமே ஊசி நூல் நம்ம வச்சிருப்போம். அந்த மாதிரி வச்சிருந்தா எப்பயாச்சும் ஒரு முறை தானே யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே போட்டு வச்சுட்டு இருப்போம். எல்லா நூலும் ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆயிட்டு எப்படி வந்து கலைஞ்சு கிடக்குதுன்னு பாருங்க. எல்லாம் வந்து அந்த நூலெல்லாம் சுத்திக்கிட்டு ஒவ்வொன்றும் நம்ம அர்ஜென்ட்டுக்கு எடுக்கும் பொழுது ஈஸியாவே இருக்காது, ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஒன்று ஒன்றும் பிரிச்சு எடுக்கிறது. சரி போடா, இதை யாரு சிக்கி எடுத்துட்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம கட் பண்ணி தான் எடுப்போம். எல்லாருமே கட் பண்ணி தான் எடுப்போம். அதுக்கு ஒரு சூப்பர் டிப் பார்க்கலாங்க. நான் வந்து திடீர்னு வந்து நூல் தேடினப்ப எடுத்து பார்த்தா எல்லாமே இது போல சிக்கி இருந்தது. யார் இதெல்லாம் தனித்தனியா ஒவ்வொரு முறையும் பிரிச்சு எடுக்கிறதுன்னு ரொம்ப டென்ஷனா போச்சு. அப்பதான் எனக்கு வந்து இந்த யோசனை தோணுச்சு. சரி, உங்க கூட நான் ஷேர் பண்றேன். உங்ககிட்ட என்ன டேப் இருக்கோ அந்த டேப் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒவ்வொரு முறை நீங்க வந்து சிக்கலை ஃபுல்லா எடுத்து விட்டுருங்க. எல்லாத்தையும் எடுத்து இல்ல கட் பண்ணி கூட எடுத்துருங்க. எல்லாத்தையும் தனித்தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் உங்ககிட்ட என்ன டேப் இருக்கோ அந்த டேப் வந்து அந்த முனை இருக்கு பாருங்க, எந்த இடத்துல முடியுதோ அது மேல வந்து இது போல வச்சு ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எத்தனை நாள் ஆனாலும் அது வந்து கலையவே கலையாதுங்க. ஒன்ஸ் நீங்க வந்து யூஸ் பண்ணிட்டு திரும்ப வைக்கும் போது அது போல நீங்க டேப் போட்டுட்டு எடுத்து வச்சிட்டீங்கன்னா எத்தனை நாள் ஆனாலும் கலையாது. உங்களுக்கு வந்து எல்லா நூலையும் வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு இருந்த மாதிரி மாச்சு. சிக்கு அடிக்கடி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா ஒவ்வொரு முறை யூஸ் பண்ணிட்டும் திரும்ப வைக்கும் போது இந்த டேப் போட்டி வச்சிருங்க. சின்ன டிப்ஸ் தான் இருந்தாலுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எழுதி வச்சிருக்கேன். மூடி வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு
அடுத்து யார் வீட்டிலலாம் உங்களுக்கு வந்து ஒயிட் போர்டு யூஸ் பண்றீங்களோ, குழந்தைங்க இருக்கிற வீடா இருந்தா இது போல கிறுக்கி விட்டுட்டு அப்படியே விட்டுடுறாங்க.
வாட்டர் வந்து இதை
அதை வந்து அப்பப்பவே அழிக்கிறது இல்லை. அதனால ரொம்ப நாள் கழிச்சு அழிச்சோம்னா அது வந்து போகவே மாட்டேங்குது.
ஸ்ப்ரே பண்ணிட்டு
அதுக்கு ஒரு சூப்பர் டிப் பார்க்கலாம். உங்ககிட்ட வந்து பாடி ஸ்ப்ரே இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க.
இது மாதிரி ஒரு காட்டன் கிளாத்
எந்த வகையான ஸ்ப்ரேவா இருந்தாலும் பரவாயில்லங்க. எடுத்துட்டு இது போல அடிச்சிட்டிங்கன்னா அது பாருங்க கரைஞ்சி வருது.
பாருங்க, அதில் அடிச்சு அடிச்சுட்டு
நம்ம அடிச்ச உடனே கரைஞ்சி வருது பாருங்க.
நம்ம ஸ்ப்ரே பண்ணதுல வந்து அது வந்து கரைஞ்சி வருது.
நார்மலா நீங்க அழிச்சிங்கன்னா வந்து அழியவே மாட்டோம், அழியாதது. இது போல நல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு காட்டன் கிளாத் எடுத்து தொடச்சு பாருங்களேன்.
இதை வச்சு
பர்ஃபெக்டா உங்களுக்கு வந்து க்ளீன் ஆயிடும்.
பண்ணி பார்த்துட்டு
ரொம்ப அழுத்தி தேய்க்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக தேய்ச்சா போதும். ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாரும் வந்து லிக்விட் யூஸ் பண்ணிட்டு அந்த டப்பா மூடி இருக்கு பாருங்க, அதை வந்து தூக்கி போட்டுருவோம். தூக்கி போடாம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இப்போ நம்ம மாத்திக்க போறோம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. உங்ககிட்ட காட்டன் கிளாத் இருந்தால் காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. இல்லைனா காட்டன் இருந்துச்சுன்னா காட்டன் மட்டும் கூட எடுத்துக்கோங்க. நான் காட்டன் தான் எடுத்திருக்கேன். எடுத்து இந்த டப்பாக்குள்ள அந்த மூடிக்குள்ள ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தி ஃபில் பண்ணிக்கோங்க. உள்ள மட்டும் இல்லைங்க, வெளி பக்கமும் நல்லா வந்து நிறைய புஷ்ஷுன்னு இருக்க மாதிரி நீங்க ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வச்சு ஒரு சூப்பரான டிப் பார்க்க போறோங்க. அதை ஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டு காட்டன் கிளாத் இருந்தால் காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. இல்லைனா நான் இந்த மாதிரி பேண்டேஜ்க்கு யூஸ் பண்ணுவோம் பாருங்க, அதுதான் எடுத்திருக்கேன் நான். எடுத்துட்டு வந்து 2-3 லேயரா, அது ரொம்ப தின்னா இருக்கிறதுனால 2-3 லேயரா மடிச்சுட்டு கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி எடுத்துட்டு அந்த காட்டன்ல நம்ம ஃபில் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க மூடியில, அது மேல தான் இதை வச்சுக்க போறேன். காட்டன் கிளாத் இருந்துச்சுன்னா நீங்க காட்டன் கிளாத் அப்படியே வச்சு ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. இல்ல கயிறு இருந்தா ஏதாச்சும் கயிறு போட்டு இது போல நான் எப்படி வீடியோல பண்ணிருக்கணும் அதே போல கட்டி விட்டுருங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் நான் கட் பண்ணிட்டு நீங்களும் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளவுதாங்க. இப்போ வந்து நம்ம பவுடர்லாம் வாங்க, ஸ்பாஞ்ச் வாங்குவோம் பாருங்க பவுடர் அடிக்கிறதுக்கு. அது வந்து வாங்கி கொஞ்ச நாள்லயே அதுக்குள்ள இருக்கிற இது டஸ்ட் எல்லாம் வந்து கொட்ட ஆரம்பிச்சிடும். டஸ்ட் ஆகிட்டு அது கொட்ட ஆரம்பிச்சிடும். நீங்க வந்து இது போல பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா அது கொட்டவே கொட்டாதுங்க. உள்ள வந்து அந்த காட்டன் வச்சிருக்கிறதுனால நமக்கு வந்து கொட்டுற மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து நான் ஒரு பெட்ஷீட் எடுத்திருக்கேன். எல்லாருமே வந்து வீட்டில் பெட்ஷீட் வச்சிருப்போம். இன்னும் கனமான பெட்ஷீட்லாம் வந்து நம்ம குளிர்காலத்தில் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இந்த சம்மர் டைம்ல அதுவும் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கெல்லாம் வந்து அடிக்கடி இந்த கனமான பெட்ஷீட்லாம் வெளியே எடுக்கவே மாட்டோம். அது எங்காச்சும் ஒரு மூலையில தூங்கிட்டு இருக்கோம். அதை எடுத்து இப்போ யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்க போகிறோம். பில்லோஸ் நிறைய இல்லை, திடீர்னு வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்கல்ல, இல்லைன்னா உங்களுக்கே கூட எக்ஸ்ட்ரா பில்லோஸ் தேவைப்படுதுன்னா இது வந்து நீங்கள் ஒரு பில்லோவாக மாற்றிக்கலாங்க. நான் எப்படி வீடியோவில் காமிச்சிருக்கணும் அதே போல் நீங்கள் வந்து மடிச்சுட்டு ஒரு சைடு சின்னதாக ஒரு சைடு வந்து பெருசாக மடிச்சுட்டு ஒரு பேக் மாதிரி வரும். அதில் அதுக்குள்ளே இதை வந்து செட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ஒரு பில்லோ மாதிரி மாறிடும் இது உங்களுக்கு. இது வந்து கலைஞ்சிடும்னு நீங்கள் நினைக்கவே தேவையில்ல. அப்படியே மடிச்சே போட்டுக்கலாமே அப்படின்னு இல்லை. இது வந்து நல்லா உங்களுக்கு பில்லோ மாதிரி கொஞ்சம் கனமாக கிடைக்கும். நான் சொல்கிற மாதிரி மடிச்சிங்கன்னா கொஞ்சம் கனமாகவே கிடைக்கும், களையவும் களையாது. மேலே இருக்கிற லேயர் மட்டும்தான் வந்து உங்களுக்கு களையிற மாதிரி இருக்கும். உள் சைடு வந்து ஒரு பேக் மாதிரி இருக்குது பாருங்க, அது வந்து உங்களுக்கு களையவே களையாது, ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. கெஸ்ட்டுக்கு கொடுக்கலாம். சரி, யாருக்கும் வேண்டாம், நிறையவே பில்லோ இருக்குன்னா குழந்தைங்களுக்கு சைட்லலாம் வைப்போம் பாருங்க பில்லோ, அதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.